வணக்கம் மக்களே, இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, உலகத்திலேயே அதிசயமான ஒரு வாழைத்தாறு வந்து இப்போ பார்க்க போறோங்க. எங்க இருக்குதுன்னா, இது எங்க நிலத்துல தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பெரிய தார் வந்துருக்குதுன்னு பாருங்க. 1, 2, 3, 4, 4 சீப்பு வந்துருக்குது. இதே மாதிரி எங்கேயாவது இருந்தா எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நல்லா அருமையா வந்துருக்குது. இன்னும் ரெண்டு சீப்பு வருங்க. இன்னும் ரெண்டு சீப்பு வரும்.
ஆனா இது வாழை கண்ணு என்னென்ன ஹைட் இருக்குது?
எவ்வளவு ஹைட்டு நீங்களே பாருங்க. என் இடுப்பு நான் என்ன ஒரு 5.5 அடி இருப்பேன். இது அதுலயும் பாதி தான், 3 அடி தான் இருக்கும். 3 அடியிலே வந்து
சரிண்ணா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல அந்த வாழைத்தாறு இருக்குல்லண்ணா அங்க.
பாருங்க, அது
அது அது அது மட்டும் அவ்வளவு ஹைட்ல இருக்குது. அது என்னண்ணா காரணம்?
இப்ப இது அதிசயங்க. அது அதிசயம், அதிசயமா வர்றது அது. இது வந்து நம்ம நார்மலா வந்து வர்றது. நம்ம வாழைத்தாருன்னா வந்து இப்படிதான் இருக்கும். இவ்வளவுதான், இவ்வளவு வளரணும். மரம் எப்பவுமே சாயதான் செய்யும். நம்ம ஒரு இப்ப கொம்பு வந்து கொடுக்கணும் இப்ப.
இன்னும் கொடுக்காமலே இருக்கீங்களே, இது எப்படிண்ணா கொம்பு கொடுக்கறது?
கொம்பு அவ்வளவுதான். இப்போ இன்னும் ஒரு 2 ஆர் 3 டேஸ்ல வந்து அது கொம்பு கொடுத்துருவோம்.
அப்புறம் இது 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 எப்படிண்ணா இது? இது வாழைத்தாரு இப்பதான் விட்டுருக்குது. ஆனா மரம் பாத்தீங்கன்னா சாஞ்சிட்டு இருக்குதுண்ணா.
அதெல்லாம் அப்படிதான். குளத்தள்ளும் போது எப்பவுமே வந்து இந்த மாதிரிதான் வந்து மரம் சாயதான் செய்யும். நம்ம ஒரு ஒரு கொம்பு வந்து இப்படி கொடுத்தீங்கன்னா தான் வந்து மரம் ஸ்டேபிள்னு இருக்கும்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஓ, இது வந்து பாத்தீங்கன்னா உலக அதிசயம்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா. அது எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. நம்ம நம்ம இடத்துல வந்திருக்குதுன்னு ஒரு அதிசயம் தான் இது.
பாருங்க மக்களே, நல்லா க்ளோஸ் அப்ல காட்டுறேன் பாருங்க. பாருங்க, கண்ணு பாத்தீங்கன்னா 2 அடி 2.5 அடி தான் இருக்கும்.
இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5 சீப்பு வந்து வந்திருக்குது. இன்னமும் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் வரும், இன்னும் ஒரு 2 சீப்பு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம செடி வந்து பாத்தீங்கன்னா தரமா தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு ரெண்டாவது ஈத்து வருது இது.
ரெண்டாவது தரம்னா?
ஆமா ஆமா.
அப்ப மொத தார் எப்ப எத்தனை மாசம் கழிச்சு வெட்டினீங்க?
நாங்க இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வெட்டிட்டோம். இப்போ அடுத்த ஒரு 2 மாசத்துல வந்துருது உடனே. அடுத்து லைன் ஃபுல்லா வாங்க காட்டுறோம்.
உடனே உடனே வந்துருது.
வீடியோ ஃபுல்லா பாருங்க.
இது எப்படி நான் நாட்டு கொலையா இல்ல?
ஆமா, ஒரிஜினலுங்க.
ஹைபிரிட்?
ஒரிஜினல் வந்து கற்பூரம் வாழை.
இதுதான் கற்பூர வள்ளியாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay.
கற்பூர வாழைன்னா இதுதான். நம்ம வந்து எடுத்துட்டு போயிட்டு இன்னும் ஒரு 4 நாள்ல வெட்டிடலாம்.
4 நாள்ல வெட்டிடலாம். 4 நாள் ஸ்டேஜ் ஆயிடும்.
ஆமா, தரம் வந்துரும்.
சரிண்ணா, ஒரு கண்ணு வச்சா மேக்சிமம் எத்தனை மாசம் ஆகும்?
ஒரு ஒரு என்ன சொல்றது?